கல்யாண வாழ்க்கையில ஏற்பட்ட சிரமங்கள், கல்யாண வாழ்க்கையில ஒரு புது லவ் உருவாகக்கூடிய மூணு ராசி. இந்த அஞ்சு ராசிக்காரர்கள் மிகுந்த சந்தோஷத்திற்கு இந்த குரு பெயர்ச்சியால் ஆளாக போறீங்க. ஒவ்வொரு ராசியோடைய யோகம் இன்னொரு ராசிக்கு பலனை கொடுக்கும். அதாவது வீடை கட்டிப்பாரு, கல்யாணத்தை பண்ணிப்பாருன்னு சொல்லுவாங்க. இது நிறைய பேருக்கு இந்த பழமொழியில அர்த்தம் புரியாது. வீடு கட்டிப்பாரு, கல்யாணத்தை பண்ணிப்பாரு. ஏன் கல்யாணத்தை பண்ணிட்டு வீடை கட்டக்கூடாதா? அப்படி இல்லை. அப்பா அம்மா வாழ்றாங்க, ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் வாழ்றாங்க, அவங்களுக்கு ஒரு குழந்தை பிறக்குது, குழந்தை நல்லா வளர்ந்துருச்சு. அது வரைக்குமே நமக்கு தெரியாது நம்ம வீட்டில் மூணு பேர் தான் தங்க முடியும்னு. அப்புறமா கொஞ்ச நாள் கழிச்சு தான் தெரியும் இந்த வீட்டில் இந்த பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணோம்னா அவங்களுக்கு ஒரு ரூம் வேணும். இப்பெல்லாம் கட்டும் போதே அஞ்சு ரூம் வச்சு கட்டுறான் வீடு. அப்பெல்லாம் அப்படி கிடையாது. ஒரு ஹால் மட்டும்தான் இருக்கும், ஒரு கிச்சன் மட்டும்தான் இருக்கும். ஆமா, நிம்மதியா இருந்தாங்க அப்பெல்லாம். இந்த எப்போ வாழ்க்கையில தப்பு எங்க நடக்க ஆரம்பிச்சதுன்னா, தனியா எப்போ போக ஆரம்பிச்சோமோ அப்ப தப்பு நடக்க ஆரம்பிச்சது. நான் அப்பதான் சொல்லுவேன், தனிமை மனிதனுக்கு பெரிய எதிரி. நம்ம எல்லாருமே நம்ம வாழ்க்கையில சக்சஸ் ஆகணும்னா நான் எல்லாருக்குமே சொல்ற ஒரு விஷயம், தனிமையிலிருந்து வெளியில வாங்க, சக்சஸ் ஆகலாம். நீங்க தனியா செய்யணும், சீக்கிரட்டா பண்ணணும். இந்த இருட்டு வந்து பெரிய அழிவுக்கு காரணம். வெளிச்சம் தான் நமக்கு பெரிய வளர்ச்சி. பத்து பேர் இருக்கிற இடத்துல இருந்தா அவன் பெரிய ஆளாயிடுவான். யாரையும் இல்லாம இருக்கிற இடத்துல இருந்தாலும் அவன் எந்த தப்புக்கும் தயாராயிடுவான். அதனால இதெல்லாமே எடுத்துக்கணும். அப்ப என்னன்னா, ஒரு கல்யாணம் பண்ணிட்டோம், கல்யாணம் பண்ண போறோம்னா முதல்ல அந்த பிள்ளைகளுக்கு ஒரு வீடு, அவங்களுக்கு ஒரு ரூம், அவங்களுக்கு ஒரு வாழ்க்கைய திருப்பி அவங்க ஆரம்பிக்கிறதுக்கு, அவங்களுக்கு எந்த நமக்கு அவங்களுக்கு இடைஞ்சல் இல்லாம இருக்கிறதுக்கு இதெல்லாம் அவங்களுக்கு தயார்படுத்தி கொடுக்கணும். கொஞ்சம் விஸ்தாரமா இருக்கணும், அப்பதானே வாழ்க்கை நல்லா இருக்கும். அதனால ஒரு வீட்டை கட்டிட்டு கல்யாணம் பண்ணுவாங்க. இது ரெண்டுமே பெரிய சிரமம். வீடு கட்டுறதும் சிரமம், கல்யாணம் பண்றதும் சிரமம். கல்யாணம் பண்ண பிறகு ரொம்ப சிரமம். கல்யாணம் பண்ணவங்களுக்கு மட்டும் தெரியும், கல்யாணம் பண்ணாதவங்களுக்கு இது தெரியாது. அதனால ஏதோ கல்யாணம் பண்ணி பார்க்கணும், கல்யாணம் பண்ணி பார்க்கணும் சந்தோஷத்திலே இருப்பான் பையன். கல்யாணம் பண்ண பிறகுதான் தெரியும், ஐயோ என்னடா இது கல்யாணம் ஒன்று பண்ணி வச்சுட்டாங்களே, இவ்வளோ கஷ்டம் இதில் இருக்குன்னு தெரியாது. அதாவது ஒன்றாவதுலேருந்து பன்னெண்டாவது வரைக்கும் கூட படிச்சிடலாம், காலேஜ் கூட படிச்சிடலாம், பிஹெச்டி படிச்சிடலாம், எம்ஃபில் பிஹெச்டி டாக்டரேட் பட்டம் எத்தனை பட்டம் லண்டன்ல கூட கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்தை கூட வாங்கிடலாம். ஆனால் வீட்டுக்கார அம்மாட்ட பட்டம் வாங்க முடியாது.
வாங்க முடியுமா? ரொம்ப கஷ்டம் இல்லை. எது சொன்னாலும் குற்றம் சொல்லுவாங்க. நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே இல்லையா? அப்ப பையனுக்கு அது தெரியாது, பொண்ணுக்கு அது தெரியாது. பொண்ணை வந்து அப்பா என்ன பண்ணுவார், சின்ன வயசுல ரொம்ப பாராட்டுவார். ஆமா, அப்பா செல்லம். எல்லா பிள்ளையுமே பெண்கள் பாருங்க, அப்பா செல்லம். அப்ப ரொம்ப பாராட்டுவாங்க. அந்த பாராட்டு தான் இந்த பொம்பளை பிள்ளைகளுக்கு கடைசி வரைக்கும். வேற எங்கேயுமே பாராட்டு வாங்க முடியாது. அவங்க குடும்பத்துல புருஷன் வீட்டுக்கு போவாங்க. சில பேர் காதல் கல்யாணம்லாம் பண்ணி போவாங்க, ரொம்ப நம்பி போவாங்க. அவன் அதுக்கு பிறகு அது வரைக்கும் காதல் கல்யாணம் பண்ணவன் பையன் என்ன பண்ணுவான், காதலிக்கும் போது நிறைய பேசுவான். கல்யாணம் பண்ணி வீட்டுக்குள்ள அந்த பொண்ணை உள்ள அவன் வீட்டுக்கு அழைச்சிட்டு போனோடனே அதுக்கு பிறகு அந்த பையன் பேச மாட்டான், ஆபத்துல கூட உதவ மாட்டான். அவன் குடும்பத்துல பாத்தீங்கன்னா அவங்க அம்மா பேசுவாங்க, அப்பா பேசுவாங்க, தாத்தா பேசுவாங்க, மாமனார் பேசுவாங்க, எல்லாரும் பேசுவாங்க. இவன் மட்டும் பேச மாட்டான். அந்த பொண்ணு வந்து கேட்கும், கதறும், கெஞ்சும், எனக்காக நீ கொஞ்சம் பேச அப்படின்னு. அட்ஜஸ்ட் பண்ணிக்க அப்படின்வான். நான் உனக்கு இருக்கேன் அப்படின்வான். நீ இருக்கடா, நீ தான் இருக்கிய, ஆனா பேசுடா அப்படின்னு கேட்கும் அந்த பொண்ணு. பேச மாட்டான், பயம். ஏன்னா அவன் வீட்டுல அவனுக்கு பயம் உண்டு. ஏதோ சிங்கிளா இருக்கும்போது நிறைய வாக்குறுதியை கொடுத்துட்டான் அரசியல்வாதி மாதிரி, அது திருப்பி நிறைவேற்றுறானா இவங்க நிறைவேற்றுறது முடியலையே. அவனுக்கு அவனுக்கு வாய்ஸ் கம்மி, அவன் குடும்ப தலைவர் ஆனாதான் நிறைவேற்ற முடியும். அப்ப எப்படின்னா இது மாதிரி நிறைய சிக்கல்கள் குடும்ப வாழ்க்கையில இருக்கு. இதை பத்தி நம்ம நிறைய பேசுவோம். ஆனா நம்ம என்ன நினைக்கிறோம், கல்யாண வாழ்க்கை ரொம்ப சிறப்பா இருக்கும் அப்படின்னு ஒரு விபரீதமா. அதுவும் இப்ப பாருங்க, இன்ஸ்டால இப்ப நிறைய குடும்பத்துல பெரிய பிரச்சனையே நடக்குது. இன்ஸ்டால பாத்துங்க, தலை என்ன பண்ணிட்டாரு, அவங்க ஒய்ஃபு திடீர்னு கையை கோத்துக்கிட்டு ஒரு ஏதோ வந்து விமான நிலையத்துல ஒரு ரவுண்டு இப்ப நல்லா இன்ஸ்டால பிரபலமா போயிருக்கு. எல்லா வீட்டுக்காரம்மாவும் வீட்டுக்காரையாவும் கேட்குறாங்க, நீ உனக்கு இந்த மாதிரி லவ் தெரியுதா அப்படின்னு. தலை இப்படி கவுத்துட்டீங்களே அப்படின்னு பல பேர் சொல்றாங்க. ஆமா, எல்லாருக்கும் லவ் இருக்கு, இது மாதிரிலாம் செய்ய தெரியலையே, என்ன பண்றது? அதனால குடும்ப வாழ்க்கையில, இல்லற வாழ்க்கையில, இந்த கல்யாண வாழ்க்கையில நிறைய பிரச்சனைகளை சந்திக்கிறாங்க. இந்த பிரச்சனைகளை நம்ம சந்திக்கிறோம் இல்லையா, இதுக்கெல்லாம் ஒரு விடிவு காலம் உண்டா? இந்த குரு பெயர்ச்சியினால் கல்யாண வாழ்க்கையில் சிக்கல்கள் தவிர்க்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதிலும் குறிப்பா இந்த மூணு ராசிக்கு ரொம்ப யோகம் இருக்கு. ஆமாங்க, கல்யாண வாழ்க்கையில இருந்த பிரச்சனைகள் தீரப்போகுது. உங்களுக்குள்ளேயும் ஒரு நல்ல லவ், நல்ல காதல், நல்ல புரிதல் ஏற்பட போகுது. அப்படிப்பட்ட அற்புதமான ஒரு மூணு ராசி. முதல்ல கல்யாண வாழ்க்கையில சிரமத்தையே அதிகமா அனுபவிக்கிறவங்க யாருன்னா தனுசு ராசி, கும்ப ராசி, துலா ராசி. இந்த மூணு ராசிக்குமே பார்த்தீங்கன்னா பேர் செக்ஷன்ல ரொம்ப பிரச்சனை ஏற்படும். நமக்கு வந்து நாம நினைக்கிறது அவங்க நினைக்க மாட்டாங்க. அக்செப்ட் பண்ணி அக்செப்ட் பண்ணியே வாழ்ற மாதிரியே போயிடும். இந்த மூணு ராசிக்கும் இந்த கல்யாண பிரச்சனைகள், குடும்ப வாழ்க்கையில இருந்த பிரச்சனைகள்லாம் விலக போகுது. நல்ல புரிதல்கள் ஏற்பட போகுது. அது மட்டும் இல்லைங்க, இந்த கல்யாணம் எனக்கு நடக்கவே இல்லையே, நடக்குமா அப்படின்னு கேட்குறாங்க பார்த்தீங்களா? ஒரு அஞ்சு ராசிக்கு கல்யாண யோகமும் வருதுங்க. கண்டிப்பா இந்த வருஷத்துல தடைப்பட்ட கல்யாணம் நடக்க போகுதுங்க. அதுல கும்பராசி, தனுசு ராசி, துலா ராசி, சிம்ம ராசி, ரிஷப ராசி, இந்த ராசிகளுக்கு திருமணம் நடக்க போகுது. தடைப்பட்ட கல்யாணம், என் லைஃப்ல நான் இது வரைக்கும் கல்யாணம் நடக்கும் நான் என் கனவு வெறுத்துட்டுங்க அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அவங்களுக்கு கல்யாணம் நடக்க போகுது. திடீர் கல்யாணம் இந்த ராசிக்கு இந்த குரு பெயர்ச்சியால் உண்டு. இந்த கல்யாண வாழ்க்கையில இருந்த பிரச்சனைகள் விலக போகுது. ஒரு நல்ல புரிதல் ஏற்பட போகுது. நல்ல அந்யோன்யம் ஏற்பட போகுது. தெய்வ பலத்தால குரு நிறைய சர்ப்ரைஸ் உங்களுக்கு கொடுக்க போறார். ஆக இந்த அஞ்சு ராசிக்காரர்கள் மிகுந்த சந்தோஷத்திற்கு இந்த குரு பெயர்ச்சியால் ஆளாக போறீங்க. குடும்ப வாழ்க்கை மிக சிறப்பாக இருக்குங்க. இந்த அஞ்சு ராசிக்கு துணையாக எந்த ராசி இருந்தாலும் கண்டிப்பா, ஏன்னா ஒரு பேர்னா ரெண்டு பேர் இருக்கணும்ல, அதானே. இப்போ கும்பராசிக்காரர் ஒரு சிம்ம ராசிக்காரவங்களை கல்யாணம் பண்ணிக்கிறாங்க, இல்லை கும்பராசிக்காரவங்க kanni ராசிக்காரவங்களை கல்யாணம் பண்ணி இப்படி வச்சுப்போம். கும்பம் கன்னி, அப்ப kanni ராசிக்கு கும்பத்தினால யோகம் தானே. இப்போ புரியுதா உங்களுக்கு? இப்போ அதே மாதிரி தான் ஒவ்வொரு ராசியோடைய யோகம் இன்னொரு ராசிக்கு பலனை கொடுக்கும். ஆக இந்த குரு பெயர்ச்சியால் திடீர் கல்யாணம் இந்த ஐந்து ராசிக்கு ரிஷபம், சிம்மம், துலாம், தனுசு, கும்பம். கல்யாண வாழ்க்கையில ஏற்பட்ட சிரமங்கள், கல்யாண வாழ்க்கையில ஒரு புது லவ் உருவாகக்கூடிய மூணு ராசி துலாம், தனுசு, கும்பம். இப்போ ஒரு புது லவ் உற்பத்தியாகும், நல்லா இருப்பீங்க. குடும்ப வாழ்க்கையில இருந்த பிரச்சனைகள்லாம் தீரப்போகுது. ரொம்ப திருப்தியா இருக்க போறீங்க. உங்க வாழ்க்கையில மென்மேலும் வளர போறீங்க. வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும்.